ஒரு அமைதியான கிராமத்தின் நடுவே, ஒரு பழைய ஆலமரத்தின் அடியில், மண்ணுக்குள் ஆழமாக மறைந்திருந்தது எறும்பு நிலத்தடி சாம்ராஜ்யம். அது மனிதர்களுக்கு தெரியாத உலகம். விதைகளால் ஆன வீடுகள், மண்ணால் செதுக்கிய அரங்குகள், நீர்த்துளிகள் ஓடும் பாதைகள் அனைத்தும் ஒழுங்காக இயங்கியது. அந்த சாம்ராஜ்யத்தை வழிநடத்தினாள் மகராணி எறும்பி. அவளின் ஆட்சியில் ஒவ்வொரு எறும்புக்கும் ஒரு வேலை, ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு மரியாதை. அந்த சாம்ராஜ்யத்தில் ஒரு சின்ன எறும்பு இருந்தது. அவனின் பெயர் வீரா. நான் சிறியவன்தான், ஆனால் சாம்ராஜ்யத்துக்கு ஒரு நாள் பெரிய உதவி செய்ய வேண்டும் என்று அவன் கனவு கண்டான். ஒருநாள் மனிதர்கள் அந்த மரத்தடியில் பெரிய பள்ளம் தோண்ட ஆரம்பித்தார்கள். மண் அதிர்ந்தது. சுரங்கங்கள் இடிந்தன. அதைக் கண்டு எறும்புகள் பயந்து ஓடியது. நாம் என்ன செய்வோம் என்று சத்தம் எழுந்தது. அப்போது வீரா முன் வந்தான். பழைய வெளியேறும் பாதை ஒன்று வடக்குச் சுரங்கத்தில் இருக்கிறது. அதை பயன்படுத்தலாம் என்றான். மகராணி அவன் வார்த்தையை கேட்டு அனைத்து எறும்புகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டன. சிலர் குட்டிகளை பாதுகாத்தனர்.
Get these supplies moving! Keep the line, stay together! For the queen!
ஒரு சிலர் உணவுகளை பாதுகாப்பாக இடமாற்றினர். வீராவின் தைரியம் அனைவருக்கும் மாபெரும் சக்தியாக இருந்தது. அபாயம் கடந்து சென்றது. சாம்ராஜ்யம் மீண்டும் பாதுகாப்பாக இருந்தது. மகராணி வீராவை பார்த்து சொன்னாள், அளவு சிறியது என்றால் திறமையும் தைரியமும் சிறியதாகாது.
With this crown, I name you our champion.
அந்த நாளிலிருந்து வீரா ஒரு வீரனாக மட்டுமல்ல, ஒரு உதாரணமாகவும் ஆனான்.
For the colony!
மண்ணுக்குள் இருந்தாலும் எறும்பின் நிலத்தடி சாம்ராஜ்யம் ஒற்றுமை, உழைப்பு, அறிவு இவைகளால் ஒளிர்ந்தது. கதையின் நீதி: சிறியவர்களாக இருந்தாலும் தைரியமும் ஒற்றுமையும் இருந்தால் பெரிய சாம்ராஜ்யம் கூட காக்கப்படும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நல்ல கதைகளோட மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.